அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். அவனின் அன்பும் அருளும் மக்கத்து ராஜா மதீனத்து ரோஜா நம் உயிரினும் உயிரான உயிரினும் மேலான முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஜ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அடியுட்டி வாழ்ந்து மறைந்து மறையாமல் இருக்கின்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபஅ தாபியன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், நாம் நம்மை சார்ந்த அத்துணை நபர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் குறைவின்றி நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுடைய மகத்தான கிருபையால் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய பாவங்களை மன்னிக்க கோரி அழுது புலம்பி கண்ணீர் வடித்து அல்லாஹ்விடத்திலே நம்முடைய பாவ மன்னிப்பை கோரி, நரகம் இப்படித்தான் இருக்கும், நரகத்தினுடைய உஷ்ணம் இப்படித்தான் இருக்கும் என்பதை உணர்த்தும் விதமாக அல்லாஹு தாலா இன்று இந்த வருடம் வெயிலுடைய உஷ்ணம் மிக கடுமையானதாக இருக்கிறது. காலையில கூட நியூஸ் பார்க்கும்போது நூத்தி எட்டு டிகிரி இன்னைக்கு கண்டிப்பா வெயில் அடிக்கும் அப்படின்லாம் சொல்லும் போது கேட்கிற போது ஒவ்வொரு நாளும் வெப்பக்காற்று வீசுவதும் பூமி சூடாகுவதும் மழை இல்லாமல் விவசாயங்கள் வறட்சியாகுவதும் எத்தனையோ வயது முதிர்ந்தவர்கள் இந்த வெயிலின் தாக்கம் தாக முடியாமல் மரணிப்பதை பார்க்கிறோம். ஈதுடைய நாளில் கூட நம்ம ஊர்ல நாலு மௌத்து ஏற்பட்டதாக எல்லாம் கேள்விப்படுகிறோம். அந்த அளவுக்கு உஷ்ணம் மிக கடுமையாக இருக்கிறது. ஆனால் நம்முடைய நபிசல்லா அலைஹி செல்லத்துடைய காலம் முதற்கொண்டு சஹாபாக்கள், தாபியன்கள், தபஅ தாபியன்கள், அவுலியாக்கள், நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் இது போன்ற வறட்சியான காலங்களிலே, இது போன்ற வெயில் கடுமையான காலங்களிலே தங்களுடைய பாவங்களை அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டு கையேந்தி அல்லாஹ்விடத்திலே அழுது சில பைத்துகளை அவர்கள் கோர்வை செய்து வைத்திருக்கிறார்கள். அற்புதமான பைத் அதுல இங்க கூட கொடுத்திருக்கிறாங்க ஒரு பைத்து. அதே போன்று இன்னும் சில பைத்துகளை தேடுகிற போது மாதிகர் ரசூல் என்று சொல்லப்படுகிற கீழக்கரையில் அடக்கப்பட்டிருக்கக்கூடிய சதக்கத்துல்லா அப்பா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும், அதே போன்று கீழக்கரையில அடக்கப்பட்டிருக்கக்கூடிய பல்லாக்கு வலியுல்லா என்று சொல்வார்கள். மிக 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 அற்புதமான கராமத்துடைய ஷரியத்தை பின்பற்றி அவுலியாக்கள் அவர்கள் தொகுத்த ஒரு அற்புதமான இந்த மலை பைத்தை தான் இன்ஷா அல்லாஹ் நம்ம இப்ப படிக்க இருக்கிறோம். அல்லாஹ்விடத்திலே நம்ம இந்த பைத்தை படித்து அல்லாஹ்விடத்திலே இருக்கிறோம் ஏந்தி அழுது நாம் துவா செய்வோம். அல்லாஹு தாலா இந்த உஷ்ணத்தை நம்மை விட்டு அல்லாஹ் நீக்கி அருள் புரிவானாக. வெயிலுடைய தாக்கங்களை அல்லாஹ் குறைத்து நல்ல புரோஜனமான மழையை அல்லாஹு தாலா பொழிய வைப்பானாக. புரோஜனமான மழையின் மூலமாக செழிப்பான விவசாயத்தை அல்லாஹு தாலா கொடுத்து நல்ல வளத்தையும் செழிப்பையும் கொடுத்து, அதே போன்று இன்னைக்கு விவசாயம் பாதிக்கப்பட்டுச்சுன்னா விலைவாசி கூடிரும். விலைவாசி கூடுச்சுன்னா மக்கள் ஏழ்மையில ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால அல்லாஹ் தஆலா இந்த சிரமங்களை எல்லாம் நீக்குவதற்கு ஏதோ நம்மால் முடிந்த ஒரு அல்லாஹ்விடத்திலே கையேந்தி ஒரு பிரார்த்தனை நாம் செய்வோம். தற்போது அந்த மழை வைத்து ஓதப்படுகிறது. இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. லா இலாஹ இல்லல்லாஹ் ஆமன்னா பிரசூலில்லாஹ் ஹஸ்பி ரப்பி ஜல்லல்லாஹ் மாஃபி கல்பி கைருல்லாஹ் நூரே முஹம்மது ஸல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் ஆமன்னா பிரசூலில்லாஹ். மலையை இறக்கீடு மன்னானே, மனதை துலக்கீடு ஹன்னானே, கஹரை நீக்கீடு வல்லோனே, இறக்கீடு மலை ரப்பி ரஹ்மானே. மலையை இறக்கீடு மன்னானே, மனதை துழக்கீடு ஹன்னானே, கஹரை நீக்கீடு வல்லோனே, இறக்கீடு மலை ரப்பி ரஹ்மானே. லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் ஆமன்னா பிரசூலில்லாஹ். அன்சில் அன்சில் அல்மதரா அன்சில் கைசன் கசீரா அன்சில் அன்சில் அல்மதரா அன்சில் கைசன் கசீரா. அர்ஹிம் யா ரப்பி லில் ஃபுகரா அர்ஹிம் யா ரப்பி லில் ஃபுகரா. இறக்கீடு மலை ரப்பி ரஹ்மானே, இறக்கீடு மலை ரப்பி ரஹ்மானே.
லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ்
آمنا برسول الله.
இலாஹ இல்லல்லாஹ் ஆமன்னா பிரசூலில்லாஹ். சின்னஞ்சிறியோர் முகம் பாரு, சீதேவி தனத்தை நீக்காரு. சின்னஞ்சிறியோர் முகம் பாரு, சீதேவி தனத்தை நீக்காரு. விண்ணின் வினைகளை நீக்காரு, இறக்கீடு மலை ரப்பி ரஹ்மானே. விண்ணின் வினைகளை நீக்காரு, இறக்கீடு மலை ரப்பி ரஹ்மானே. லா இலாஹ இல்லல்லாஹ் ஆமன்னா பிரசூலில்லாஹ். ஏழைகள் பாவம் பொறுத்திடுவாய், ஏழைகள் மீதில் இறங்கிடுவாய். ஏழைகள் பாவம் பொறுத்திடுவாய், ஏழைகள் மீதில் இறங்கிடுவாய். எங்கும் ரஹ்மத்து செய்திடுவாய், இறக்கீடு மலை ரப்பி ரஹ்மானே. எங்கும் ரஹ்மத்து செய்திடுவாய், இறங்கீடு மலை ரப்பி ரஹ்மானே. லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் ஆமன்னா பிரசூலில்லாஹ். ஆற்றில் ஜலத்தை ஓடிடச் செய், அழகாய் கண்மாய்கள் நிரம்பிடச் செய். ஆற்றில் ஜலத்தை ஓடிடச் செய், அழகாய் கண்மாய்கள் நிரம்பிடச் செய். குண்டு கூளங்களும் நிரம்பிடச் செய், இறங்கீடு மலை ரப்பி ரஹ்மானே. குண்டு கூலங்களும் நிரம்பிடச் செய், இறக்கீடு மலை ரப்பி ரஹ்மானே. லா இலாஹ இல்லல்லாஹ் ஆமன்னா பிரஸுலில்லாஹ். தானியம் தவசம் மலிந்திடச் செய், தகாத அதன் விலை குறைந்திடச் செய். தானியம் தவசம் மலிந்திடச் செய், தகாத அதன் விலை குறைந்திடச் செய். தங்கடம் ஏழ்மைகள் நீங்கிடச் செய், இறக்கீடு மலை ரப்பி ரஹ்மானே. தங்கடம் ஏழ்மைகள் நீங்கிடச் செய், இறக்கீடு மலை ரப்பி ரஹ்மானே. லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், ஆமன்னா பிரஸூலில்லாஹ். நான்கு ஈமான்கள் பொருட்டாலும் நல்ல குத்துபுகள் பொருட்டாலும், நான்கு ஈமான்கள் பொருட்டாலும் நல்ல குத்துபுகள் பொருட்டாலும், நாலா நன்கு ஈமான்கள் பொருட்டாலும் நல்ல குத்துபுகள் பொருட்டாலும், நலமாம் அவுலியாக்கள் பொருட்டாலும், இறக்கீடு மலை ரப்பே ரஹ்மானே. நலமாம் அவுலியாக்கள் பொருட்டாலும், இறக்கீடு மலை ரப்பே ரஹ்மானே. லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், ஆமன்னா பிரஸூலில்லாஹ். எல்லா நபிமார்கள் பொருட்டாலும் எங்கள் நபியுல்லா பொருட்டாலும், எல்லா நபிமார்கள் பொருட்டாலும் எங்கள் நபியுல்லா பொருட்டாலும், குல்லு சஹாபாக்கள் பொருட்டாலும், இறக்கீடு மலை ரப்பி ரஹ்மானே. குல்லு சஹாபாக்கள் பொருட்டாலும், இறக்கீடு மலை ரப்பி ரஹ்மானே. ஆமீன் ஆமீன் யா ரஹ்மான், ஆமீன் ஆமீன் யா ரஹ்மான், ஆமீன் ஆமீன் யா ரஹ்மான். இறக்கீடு மலை ரப்பி ரஹ்மானே. லா இலாஹ இல்லல்லாஹ் ஆமன்னா பிரஸூலில்லாஹ், ஹஸ்பி ரப்பி ஜல்லல்லாஹ், மா ஃபீ கல்பி கைருல்லாஹ், நூரே முஹம்மது ஸல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ். மலையை இறக்கீடு மன்னானே, மனதை துலக்கீடு ஹன்னானே, கஹ்ரை நீக்கீடு வல்லோனே, இறக்கீடு மலை ரப்பி ரஹ்மானே, இறக்கீடு மலை ரப்பி ரஹ்மானே. அல் ஃபாத்திஹா. அவுது பில்லாஹி மினஷ் அல் ஃபாத்திஹா. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம். ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலத்தால்லீன். ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் வ மின் ஷர்ரி காசிகின் இதா வகப் வ மின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் உகத் வ மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹஸத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாஸில் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னத்தி வன்னாஸ். அஃலு திக்ர் என்று சொல்லப்படுகிற லா இலாஹ இல்லல்லாஹ் ஒரு பத்து முறை நம்முடைய பாவங்களை நினைத்து அல்லாஹுடைய ரஹ்மத்தை ஆதரவு வைத்தவர்களாக, மழையை அல்லாஹ்வை தவிர வேறு யாராலும் கொடுக்க முடியாது என்கிற உறுதியான எண்ணத்தோடு, நமக்கு ஏற்பட இருக்கிற முசீபத்தை அல்லாஹ்வை தவிர வேறு யாராலும் நீக்க முடியாது, நமக்கு லாபத்தையோ நஷ்டத்தையோ அல்லாஹ்வை தவிர வேறு யாராலும் கொடுக்க முடியாது என்கிற உறுதியான எண்ணத்தோடு கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் ஏழு வானம் ஏழு பூமியினுடைய கணத்தை விட மிக மிக கனமான இந்த லா இலாஹ இல்லல்லாஹுவை அல்லாஹ்விடத்திலே முழுமையாக சரணடைந்தவர்களாக, உன்னை தவிர எங்களுக்கு இந்த தேவையை யாராலும் பூர்த்தி செய்ய முடியாது என்கிற உறுதியான எண்ணத்தோடு ஒரு பத்து முறை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று நாம் உறுதியாக சொல்வோம். அஃலலு திக்ர் லா இலாஹ இல்லல்லாஹ், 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 லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்ததாக இல்லல்லாஹ் இல்லல்லாஹ் என்று சொல்லி உள்ளத்தை அடித்தவர்களாக, நம்மையே மறந்தவர்களாக, உள்ளத்தில் அல்லாஹ்வை நிரப்பியவர்களாக இல்லல்லாஹ் என்று சொல்வோம். இல்லல்லாஹ் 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 முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு. அடுத்ததாக ஒரு குழந்தை தன்னுடைய தாயிடத்துல எப்படி கெஞ்சி அழுகிறதோ, அம்மா அம்மா என்று பாசத்தோடு அன்போடு, எனக்கு இந்த உலகத்தில் வேறு யாரும் ஆதரவில்லை என் தாயை விட்டு என்ற அந்த எண்ணத்தை போன்ற நாமும் ஒரு குழந்தையாக மாறி அல்லாஹ் அல்லாஹ் என்ற அன்போடு அழுது அல்லாஹ்வை அழைக்க வேண்டும். அல்லாஹு அல்லாஹ் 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 அல்லாஹு அல்லாஹ். ஒரு குழந்தை தன்னுடைய தாயை மீறி ஒரு தவறு செய்து விட்டால் அந்த தாய் கோச்சிக்கிட்டா அந்த குழந்தை தாங்காது. அம்மா அம்மா எங்க திரும்பினாலும் அந்த அம்மா பின்னாடியே போகும். அம்மா எங்கிட்டு திரும்பினாலும் சரி, எங்கிட்டு திரும்பினாலும் சரி, அம்மாவுடைய பொருத்தத்தை அடையிறதுக்காக அதை அழுகும் புறதும் என்னென்னமோ செஞ்சு பார்க்கும் அம்மா பொருந்திக்கிற வரைக்கும். அதே போன்று அல்லாஹ்வை விட்டு தூரமாகி பாவம் செய்து தூரமாகி போன நாம் கஷ்டத்திலேயும் சிரமத்திலேயும் வெயிலிலேயும் உஷ்ணத்திலேயும் மழை இல்லாமல் கஷ்டப்பட்டிருக்கிற நாம், நாம் பாவத்தின் காரணமாக இந்த சோதனைக்கு நாம் தான் ஆளானோம். அல்லாஹ் ரஹ்மத்தானவன். எனவே அந்த அல்லாஹ்விடத்தில் நம் பாவத்தை மன்னிக்க கூறி, இனிமேல் நம் பாவம் செய்ய மாட்டோம், என் பாவத்தை மன்னித்து விடு, உன்னிடத்திலே நாங்கள் மீண்டு விட்டோம் என்கிற எண்ணத்தோடு நம் பாவத்தை நினைத்து அழுதவர்களாக அஸ்தகுஃபிருல்லாஹ் என்று சொல்லி அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவோம். அஸ்தகுஃபிருல்லாஹ் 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 அஸ்தகுஃபிருல்லாஹ்.
தற்போது துஆ ஓதப்படுகிறது. அல்லாஹ்விடத்திலே கையேந்தி அழுது சிந்தனை பராக்கில்லாமல் உறுதியான எண்ணத்தோடு உள்ள தூய்மையோடு அல்லாஹ்விடத்திலே கையேந்தி அழுகுவோம். அல்லாஹ் அவனுடைய மேலான கருணையால் நம் மீது இரக்கம் காட்டி நம் துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. ربي ارحمهما كما ربياني صغيرا. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் வெளிப்படையாக ரகசியமாக தனியாக கூட்டாக செய்த அனைத்து சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், மனைவி மக்கள், எங்களுடைய சொந்த பந்தங்கள், முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்கள் செய்த பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக எங்களுக்கு பலா முசீபத்துகளை தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக மோசமான வேதனைகளை அதாபுகளை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக மோசமான நோய்களை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக திடீர் மரணங்களை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், வெயிலுடைய கடுமை தாங்க முடியாமல் நாங்கள் கஷ்டப்படுகிறோம் ரஹ்மானே. யா அல்லாஹ், மழை இல்லாமல் கஷ்டப்படுகிறோம் ரஹ்மானே. யா அல்லாஹ், விவசாயங்கள் செழிக்காமல் சிரமமாக விவசாயிகள் எல்லா மக்களும் சிரமப்படுகிறார்கள். உன்னுடைய மேலான கருணையால் மழையை பொழியச் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், பூமியினுடைய உஷ்ணத்தை குறைக்க செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், சூரியனுடைய வெப்பத்தின் தாக்கத்தை குறைக்க செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நல்ல முறையில் புரோஜனமான மழையை பொழியச் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நல்ல மழையின் மூலமாக விவசாயங்கள் நல்ல முறையிலே செழிப்பதற்கு வழிவகை செய்து கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எத்தனையோ பேர் அறுவடைகள் செய்து மழைக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் ரஹ்மானே. செடி கொடிகள் எல்லாம் காத்து கொண்டிருக்கிறது ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னை தவிர உலகத்தில் யாராலும் மழையை பொழிய செய்ய முடியாது ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னை தவிர யாராலும் இந்த பூமியை செழிக்க செய்ய செய்ய முடியாது ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னை தவிர வேற யாராலும் எங்களை வேதனையை விட்டு பாதுகாக்க முடியாது ரஹ்மானே.
யா அல்லாஹ் உன்னுடைய கிருபையால் மழையை பொழியச் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் விவசாயத்தை செழிக்கச் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் மோசமான விலை ஏற்றத்தை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய குடும்பத்திலே யாரேனும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவர்களுக்கு பரிபூர்ண ஷிஃபாவை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய குடும்பங்களிலே என்னென்ன ஹலாலான ஹாஜத்துகள், நாட்டங்கள், தேட்டங்கள் இருக்கிறதோ எல்லா ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் ஒன்று மட்டும் எங்களுக்கு தெரிகிறது, யா அல்லாஹ் இந்த உலகத்தினுடைய வேலையை எங்களால் தாங்க முடியவில்லை யா அல்லாஹ். இந்த உலகத்துடைய நெருப்பையை எங்களால் தாங்க முடியவில்லை யா அல்லாஹ். இந்த வெப்பத்தையே எங்களால் தாங்க முடியவில்லை யா அல்லாஹ். ஆனால் நீ நரகத்தினுடைய வெப்பம் எப்படி இருக்கும் என்று நினைத்தால் எங்களுடைய குலை நடுங்குகிறது யா அல்லாஹ். எங்களுக்கு நரகத்தை ஹராமாக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் நரகத்தை நாங்கள் உணர்கிறோம் ரஹ்மானே. யா அல்லாஹ் சொர்க்கத்தை எங்களுக்கு வாஜிபாக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் எந்த செயல்கள் நரகத்தை விட்டு தூரமாக்குமோ, சொர்க்கத்தின் பக்கம் எங்களை நெருக்கமாக்குமோ அந்த செயல்களை எங்களை செய்து வைத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ் எங்களால் முடிந்த எங்களுடைய முன்னோர்கள் சாலிஹீன்கள் ஓதிய மல பைத்தை ஓதி நாங்கள் துஆ செய்தோம் ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுக்கு நாங்கள் பாவிகள் தான், ஆனால் எங்களுடைய முன்னோர்கள் அவுலியாக்கள், நல்லடியார்கள், இமாம்கள் அவர்கள் நல்லவர்கள் யா அல்லாஹ். அவர்களுடைய அந்த பைத்தின் பொருட்டால் எங்களுடைய இந்த தேவையை நிறைவேற்றி கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, உன்னிடத்திலே கையேந்தி கேட்ட மழை இறக்கிட ரப்பா என்கிற இந்த துஆவை ஏற்றுக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ் கடைசி நேரத்திலே கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு ரூஹ் பிரியக்கூடிய நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் இந்த சமூகத்தை ஹராம்களை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் வட்டியை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் சினிமாக்களை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய சமுதாயத்தை உன்னின் பக்கம் நீ திருப்பிட ரஹ்மானே. யா அல்லாஹ் மதரசாக்களின் பக்கம் திருப்பிடு ரஹ்மானே. யா அல்லாஹ் ரமலானுக்கு பிறகு மதரசாக்கள் திறக்கப்பட இருக்கிறது ரஹ்மானே. யா அல்லாஹ் இந்த மதரசாவை நல்ல முறையிலே பொருந்தி கொண்டு கியாமத் வரைக்கும் சிறப்பாக நடைபெறுவதற்கு தௌஃபீக் செய்திட ரஹ்மானே. பலாயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் குர்ஆன் ஓதுவதற்கு காரணமான மதரசாவாக இதை ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் இவருடைய குடும்பத்தாரை பொருந்திக் கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ் இவருடைய பொருளாதாரத்திலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் இந்த மதரசா நடப்பதற்கு யாரெல்லாம் துணையாக இருக்கிறார்களோ எல்லோரையும் பொருந்திக் கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ் இந்த மதரசாவிலே யாரெல்லாம் ஓதி கொடுக்கிறார்களோ உஸ்தாதுமார்கள் யாரெல்லாம் ஓதுகிறார்களோ எல்லோருக்கும் எல்லா நாட்டங்களையும் தேட்டங்களையும் ஹலாலான ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி கொடுத்திட ரஹ்மானே.
கடைசி நேரத்திலே கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு ரூஹ் பிரியக்கூடிய நசீபை கொடுத்திட ரஹ்மானே. கடலளவு தண்ணீர் இருந்தாலும் தாகம் தீராத அந்த நாளிலே உன் நபியின் கரத்தால் ஹவுலுல் கௌசரிலே தண்ணீர் பருகக்கூடிய நசீபை கொடுத்திட ரஹ்மானே. நாளை மறுமையிலே உன்னுடைய நபியோடு சொர்க்கத்திலே இருக்கிற நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் எதை கேட்டோமோ, எதை கேட்க மறந்தோமோ, என்னென்ன துவாக்கள் எல்லாம் உங்களுடைய உள்ளத்தில் இருக்கிறதோ எல்லா துவாக்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பொருட்டால், நல்லடியார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், வலிமார்களுடைய பொருட்டால் ஏற்றுக்கொள் ரஹ்மானே. ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அன்தல் வஹ்ஹாப். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கீனா அதாபன்னார். யா ரப்பி பில் முஸ்தஃபா பல்லிக் மகாசிதனா வஸ்மஹ் லனா மா மதா யா வாசிஅல் கரம். ஸல்லல்லாஹு தஆலா அலா கைர் ஹல்கிஹி சய்யிதுனா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.